வணக்கம் Karaikudi. சென்னைக்கு அப்புறம் Karaikudi யில் ஈவெண்ட் பண்ணலான்னு டீம் சொன்னாங்க. ஸோ திருச்சிக்கும் மதுரைக்கும் நடுவில் இருக்கிற Karaikudi யில் இந்த ஈவெண்ட்டை பண்ணுறோம். சுற்றி புதுக்கோட்டை அது மாதிரி இருக்கிற ஊர்லேயும் நீங்கள் 1 ஹவருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறவங்க டெஃபினட்டாக வரலாம். சென்னையில் இந்த டாபிக் பேசினா நிறைய பேர் வரவேற்றாங்க. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, எல்லாரும் வந்து கோல்டு தான் பெஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னு பேசுகிறாங்க. கோல்டை எப்படி ஈஸியாக கோல்டோட பெட்டர் ரிட்டர்ன் கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டுக்கு வாங்குங்க, வென்யூ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. 21ஆம் தேதி சண்டே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு 1000 பேர் வந்திருந்தீங்க. எனக்கு ரொம்ப நல்லா திருப்தியாக இருந்தது. சூப்பராக இருந்தது ஈவெண்ட்டு மெட்ராஸில். Thank you very much. It was a super event. எல்லோரும் ரொம்ப அன்பு காட்டினீங்க, சிரித்துனீங்க. அதுக்கு என் சார்பாக மிக்க நன்றி. என் டீம் சார்பாகவும் மிக்க நன்றி. Thank you very much. சென்னையில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் நான் பண்ண எல்லா ஈவெண்ட்ஸ்லேக்கும் இதுதான் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்ஃபேக்ட் ஓவர் என்தியூவில் 1 மணி நேரம் பேசிட்டேன். இன்றைக்கி தான் என்கிட்ட சொன்னாங்க, அரை மணி நேரம் பேச வேண்டிய 1 மணி நேரம் பேசி அவங்கள்ட்டேன்னு வர வேண்டிய கேள்வியை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஆனால் 9 மணி 8:30 மணி மட்டும் எல்லோரும் இருந்து பேஷண்ட்டாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி computer engineer effect over, market டமால். அப்படின்னா என்னென்னா, பெரும் பாறாங்கல் எடுத்து தலையில் போட்டாங்க. நான் அப்போவே உங்களுக்கு சொன்னேன், இன்ஜினியர் ரேட் கட் பண்ணதுனால ஒன்றும் ஆகாது தம்பி, ஒரு நாளைக்கு குசியாக தூக்கிட்டு அடுத்த நாள் போட்டுருவான்னு. இன்றைக்கி போட்டான். ரூபா ப்ரெஷரில் வரும்னு சொன்னேன். இன்றைக்கி நான் சொன்ன கதையை பேப்பரில் வந்திருக்குது. எப்போதுமே நான் இங்கே முதல்ல சொல்லுவேன், 2 நாள் கழித்து பேப்பரில் வரும். இதெல்லாம் பார்க்குறச்ச ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தங்கம் ஃப்ளாட்டாக இருக்குது, 12,040 இருக்குது. நான் சொல்லிட்டேன் 11,400 11,300 to 12,000 ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இன்றைக்கி 12,040. நம்ம 24 கேரட் கில்லி வந்து 13,000க்கு மேலே இருக்குது. ஸோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இன்றைக்கி தான் திறக்கும். ஜப்பானும் சைனாவும் குஸ்தி. சைனா ஏர்போர்ட்டு ஏரோப்ளேன் ஃபைட்டர் பிளேன்ஸ்லாம் லாக் பண்ணாங்களாம் ஜப்பான் அட்டாக் பண்ணுறதுக்கு. ஸோ ஜப்பானுக்கும் சைனாக்கும் குஸ்தி, ஒரு புது டென்ஷன் உருவாயிட்டிருக்கு. ட்ரம்ப் எவ்வளோ கெஞ்சினாலும் பூட்டன் ஆசை காட்டிட்டு இன்னும் யுக்ரைன் டீலை முடிக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் இன்டர்நேஷ்னல் சினாரியோ.
இப்போ இந்தியா சினாரியோ பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்ம சொன்னது நடந்துருச்சு. சாம் ஆல்ட்மனுக்கு தண்ணி காட்டி இந்த ஜெமினி 3 சூப்பராக இருக்கேப்பான்ட்டாங்க. அதனால் ஜெமினி 320, அதாவது கூகுள் 320க்கு போயிடுச்சான். ஸோ கூகுளும் என்விடியாவுமே இந்த மார்க்கெட்டில் இந்த வருஷத்தில் மார்க்கெட் ஏறினதில் 1/3 of that S&P gains வந்து ஆல்ஃபபெட்டும் என்விடியானாலும், மற்ற ஸ்டாக் கரெக்டாக அரைச்ச கூகுள் கில்லி மாதிரி மேலே தூக்கி மார்க்கெட்டை செக்கும்பாக நிறுத்திடுச்சு. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அன்றைக்கி பேசணும் மீட்டிங்கில். ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னல் நியூஸ். இன்னொன்று பெரிய இன்டர்நேஷ்னல் நியூஸ் என்னென்னா, ஒரு கேமே மாறுது. வார்னர் பிரதர்ஸை ஆபாய் ஸ்வாஹா இந்திராய் ஸ்வாஹான்னு இவன் முழுங்கிட்டான் நெட்ஃப்ளிக்ஸு. இன்னும் யாராவது முழுங்கத்துக்கு வரீங்களான்னு கேட்டுட்ருக்காங்க. Combination of cash and stock $83 billion offer பண்ணியிருக்கிறான். அமெரிக்காலேயும் ஹாலிவுட்லேயும் one of the most famous studios. அவங்ககிட்ட இருக்கிற லைப்ரரி பயங்கர நல்ல லைப்ரரி. நம்ம பெரிய கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ டிஸ்னிக்கு அப்புறம் வந்தால் நம்பர் 2. ஸோ இது வந்து $83 பில்லியன் சாப்பிட்றதுன்னா தியேட்டருங்கிறதுக்கு ஓவர், ஓடிடி தான் ஃப்யூச்சர் அப்படின்னு தெளிவாக தெரியுது. தியேட்டரை காப்பாற்றினா யாராவது கேஷாக கொடுத்து வாங்கிக்கலாம். கொலம்பியா பிக்சர்ஸ் தான் சோனி ஆயிடுச்சு. ஸோ இப்போ டிஸ்னி மட்டும்தான் இருக்கிறான். மற்ற பெரிய ஸ்டூடியோலாம் அவுட்டு. பேரமௌண்ட்டு தான் லாரி எலிசன் வாங்கிட்டான். இப்போ டெக்கு தான் புது மூவி இண்டஸ்ட்ரியை டாமினேட் பண்ணுறாங்க. அந்த இந்தியாவில் நம்மள அதை புரிஞ்சுக்கணும், அந்த ட்ரெண்டை. இப்போ இந்தியாவில் பல செய்திகள். என்னடா இது நியோல் டாட்டா வந்து ஒன்றும் சாப்பிட்லையேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, டாட்டா கன்சியூமரை வச்சு டனோன்னு ஒரு ஃப்ரெஞ்சு கம்பெனி இருந்தது. ஓக்வாட்டில் வந்து ஃபேரெக்ஸு, ப்ரோட்டீன் எக்ஸு இது மாதிரி நியூட்ரிஷன் பிராண்டெல்லாம் டெனான் வாங்கியிருந்தான். டெனானோட பருப்பு இந்தியாவில் வேகலை, அதை விற்க ட்ரை பண்ணுறேன். டாட்டா கன்சியூமர் அதை வாங்க போகிறாங்கன்னு பேசிக்கிறாங்க. வெல்னஸ் பிராண்டை பெருசாக வரப்போகிறாங்க டாட்டான்னு. ஸோ இந்த நிஜமாகவே கன்சியூமர் கம்பெனியாக மாறிட்டுருக்குது. ஆல்ரெடி ஃபேப் இந்தியா, சோல்ஃபுல்லு இதெல்லாம் வாங்கி வெல்னஸ் பிராண்டை டாட்டா கன்சியூமர் இறங்கின்னு இருக்கிறான். ரொம்ப காஸ்ட்லி. கன்னத்தில் ஒத்திக்கிறத தவிர நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. சைனாவில் ப்ரைவேட் இன்சூரன்ஸுக்கு பெரிய பெரிய ஃபார்மா கம்பெனி எல்லி லில்லி, அதுக்கப்புறம் நம்ம ஃபைசர், இது மாதிரி கம்பெனிலாம் என்ட்ரி போட்டிருக்காங்க. அதான் அந்த மருந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணால் இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுப்பாங்க. ஜான்சன் அண்ட் ஜான்சனும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. இந்த 3 கம்பெனியும் இருக்குது. 127 கம்பெனி 5 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்தது. படுக்க படுக்கையாக படுத்துச்சாம்.
இந்த index all time high, index all time ஹைன்னு பேப்பராக திறந்தால் அடுத்த வருஷம் 27,000 போகும், 30,000 போகும், சென்செக்ஸ் 1 லட்சம் போகும்னு. சென்செக்ஸ் 10 லட்சம் போட்டோம். கம்பெனி எவன்லாம் இதில் பெரிய இப்போ நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் போட்ட ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாம் அப் டு 68% பான்னு காலி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. சைடில் போடுறேன். நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் 50 கம்பெனி அப்படி மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு மார்க்கெட்டு சூப்பர்னு சொல்ல முடியாது. இதில் பெரிய பல பேர் நல்லா தெரிஞ்ச பேராக இருக்குது. சுஸ்லான் கூட இருக்குது. இதில் விழுந்துருச்சுங்கிறாங்க சுஸ்லான்னு, அது கம்மியாக விழுந்திருக்குது. பல கம்பெனி பல நம்பர்ஸில் விழுந்திருக்குது. இதில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட ஆல் டைம் ஃபேவரட்ஸ் இருக்குங்கிறது இந்த எந்த கம்பெனி நம்ம தொடர்றதில்லை, அதனால் நான் கம்பெனி பேரை சொல்லலை. அப்புறம் பஜாஜ் ஃபின்சர்வ் என்ன சொல்கிறான், இப்போ நாங்கள் ப்ரோக்கிங் மியூச்சுவல் ஃபண்டாக வந்துட்டோம், உங்கள் பென்ஷனையும் நாங்களே மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு இறங்கிட்டோம். அதாவது அவன் எஃப்டி வாங்கலாம், எல்லாம் பண்ணிட்டான். இன்னும் சேவிங்ஸ் அக்கௌண்ட் திறந்தால் அவன் பேங்காக போயிடுவான். அதை அவன் கேட்க மாட்டான். ஏன்னா ஷார்ட்டில் அவனோட ஷேர் ஹோல்டிங்கை குறைம்பிங்க, அதனால் பண்ண மாட்டான். இந்த படுத்துங்கிற டேரெக்டாக டேரக்ட் டு ஹோம் விற்கிறாங்களே வேக்ஃபிட், அவன் ஒரு ஐபிஓ போடுறான். அதாவது மானா வரைக்கும் ஒரு விலை சொல்கிறான். லிஸ்டிங் கெயின்ஸ் உருட்ட போகிறீங்கன்னா உருட்டுங்க, ஆனால் லிஸ்டிங் கெயின்ஸ் இந்த ரேட்டில் வருமானு எனக்கு சந்தேகமே இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கட்டப்படுறாங்க, பெரியப்பா இதெல்லாம் கவலைப்படலை. லண்டனுக்கு படிக்க போனவங்களோட செலவு 10% ஏறிடுச்சு, யூரோவில் போனவங்களுக்கு 15% ஏறிடுச்சு அப்படின்னு ட்ரேடிங் யூனியன் ஒரு கிராஃப் போட்டு காமிச்சேன். இப்போ இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸ் என்ன சொன்னால் வந்து எக்கனாமிக் டைம்ஸ் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மங்காத்தா ஆடுறாங்க, ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணியாவது எப்படியாவது பணத்தை சேவ் பண்ண முடியுமா, ஹெட்ஜ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எல்லாரோட பட்ஜெட்டும் ஒரு ஏறிடுச்சு. அதாவது 20 லட்ச ரூபாயில் முடிச்சிடலாம்னு நினச்சது 25 லட்ச ரூபா ஆகிடுதான். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ஒன்லி ஒன் இம்பேக்ட்டு. பருப்பு வகையறா விலை ஏறும் இன்னும் ஒரு 2-3 மாதத்தில். இந்த பாமாயில் அது மாதிரி சாமான் விலையும் ஏறும். ஸோ விலைவாசியே இல்லாத இந்தியா, விலைவாசி ஏறாத இந்தியாவில் இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களோட விலை ஏறும்.
பெயிண்ட்டு, இந்த பைப்பு மாதிரி பிளாஸ்டிக் விலையும் ஏறும். இதெல்லாம் வந்து கச்சா எண்ணெய் வழியாக வருது. அதுக்கப்புறம் ஓலா ஷோலா என்ன சொல்கிறாரு, வண்டிக்கு பேட்ரி கொடுத்துருக்கோன்னு. சார் நீங்கள் என்ன வேணால் கொடுங்க, உங்கள் வண்டி ரோட்டில் ஓடலை, ஷேர் விலை ஐபிஓலேருந்து 50%க்கு வந்துருச்சு, 35 ரூபா தான் இன்றைக்கி ஷேர் விலை. தயவுசெய்து கன்சிடர் பண்ணிடாதீங்க. அப்புறம் தலையில் வெள்ளத்துண்டை போட்டுக்க வேண்டியதான். பஃபெட்டை பற்றி ஒரு விஷயம், பஃபெட் த பாஸ் வந்து ஏஐ வாங்குறாங்கன்னு எக்கனாமிக் டைம்ஸை தப்பாக ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கு. பஃபெட் த பாஸ் வாங்கின கம்பெனி வந்து கூகுள்கா. அவர் பல வாட்டி மீட்டிங்கில் சொல்லிட்டார், ஆட்சென்ஸ் வந்தனாலே நான் வாங்கியிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன்னு. அதனால தான் அவர் கன்சியூமர் கம்பெனியாக வாங்கியிருக்காரு. அதில் கூகுள் மேப் இருக்குது, யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் அவர் கூகுள் வந்து அவர் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வாங்கிடும்போது எல்லோரும் கூகுள் சீத்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஏஐயில். அதை அவர் பொறுக்கினார், அஸ் அ கன்சியூமர் கம்பெனி பொறுக்கினார். கூகுளை பற்றி அவரும் சார்லி மங்கரும் பல தடவை பேசியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, கூகுள் வந்து வாங்கி அவர் பாதி காசு பார்த்த அப்புறம் அவர் ஏஐயில் பெட் பண்ணார். அவர் ஏஐலெல்லாம் பெட் பண்ணல சாமி, அவர் வந்து கிளியராக அஸ் அ கன்சியூமர் ஃப்ரான்ச்சைஸி அது வாங்கியிருக்கிறார். வாங்கின அப்புறம் விலை ஏறிடுச்சு. வந்து அதுக்கப்புறம் ஜெமினி 3 வந்தது. இப்போ அது ஏஐ ஏஐன்னு நீங்கள் கணத்தில் போட்டுக்கிறீங்க. ஸோ அவர் வேறு வேலையாக பண்ணுறாரு, மைக்கேல் பெரி வேறு வேலை பண்ணுறாருன்னு சொல்லாது. மைக்கேல் பெரியோட பாட்காஸ்ட்டை கேட்டிங்கன்னா அவர் சொல்கிறது என்விடியாவை பற்றி பேசுகிறாரு, பிளானெட்டாரை பற்றி பேசுகிறாரு. இன்ஃபேக்ட் கூகுள் வந்து பெட்டர் கம்பெனின்னு அவரே சொல்லியிருக்கிறார். ஒன்றுமே படிக்காமல் அரைக்குறையாக இந்த பேப்பரில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சைடு மைக்கேல் பெரியும் ஒரு சைட்லேயும் பஃபெட்டும் போட்டு ஒரு கிளிக் பெயிட் மாதிரி பார்த்து உங்களை உள்ளே இழுத்து அட்வர்டைஸ்மெண்ட் காசு சம்பாதிக்கிறாங்க. இது மாதிரிலாம் ஏமாந்துடாதீங்க. நீங்களே போய் மைக்கேல் லூயிஸோட பேசின இன்டர்வியூ கேளுங்க. அதுக்கப்புறம் கூகுள் என்ன பண்ணுறதுன்னு கேளுங்க. உங்களுக்கு ஏன் இந்த ஆன்சர் வந்துடும், ஏன் கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்னு. அதுவும் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, 2 இயர் புட்டு வாங்கியிருக்கான். 2 வருஷத்தில் என்விடியா கிராக் ஆகும்னு வச்சுருக்கான். 2 வருஷத்தில் பிளானெட்டர் விழுன்னு சொல்லியிருக்கான். அவன் இன்றைக்கே ஷார்ட் அடிச்சுட்டு உட்காரல, deep out of money puts வாங்கியிருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாமையே அவன் மார்க்கெட்டை ஷார்ட் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா கம்பெனியும் பற்றியும் டீட்டெயில்டாக வாரத்துக்கு வாரம் ஆர்டிக்கல் எழுதுகிறோம். நான் சொல்கிறத தமிழாக்கம் பண்ணி 4 பேர் எழுதிட்டுருக்காங்க. இந்த வாரம் புதுசாக 4 ஆர்டிக்கல் ப்ரீமியமில் வரும். டோட்டலாக 20 ஆர்டிக்கல் எழுதுகிறோம்.
என்கரேஜ் பண்ணுங்கள். அதை moneypechu.com subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.